இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், பா அதை அனுப்புனாங்க எனக்கு. பூனால, பூனேல இல்லையா, மும்பை பக்கத்தில் இருக்க பூனேல ஒரு பொது இடத்துல ஒரு பார்க்லேயே எங்கேயோ ஓரமாக யாருமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. தொழுகை டைம் வந்துருச்சு. ரெண்டு இஸ்லாமிய பெண்கள் வந்து தொழுகிறதுக்காக போறாங்க. பாருங்க, நீங்களே பாருங்க. ஸோ அவங்க தொழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க யாருக்கையும் அவங்க இடைஞ்சல் பண்ணல. அங்க மக்கள் கூட்டமும் இல்லை, யாருக்கும் தொந்தரவும் இல்லை. அவங்க பாட்டுக்கு தொழுதுகிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க இந்த சங்கி கூட்ட நாய்கள், நாய்கள் கூட சொல்லக்கூடாது, நாய் வந்து நன்றியுள்ள பிராணி. இந்த சங்கி கூட்ட பன்றிகள் என்ன பண்ணிருக்கு பாருங்க. கோமூத்ரா கோமூத்ரா வச்சுட்டு அதெல்லாம் வந்து தெளிச்சுட்டு ப்ரேயர் பண்ணுவேன், ப்ரேயர் பண்ணி தீட்டு கழிக்குதுங்களாம். பாருங்க என்னென்ன பண்ணுதுன்னு பாருங்க.
हिंदू धर्म की।